நாம் மறந்தும் கூட ஒரு சில பொருட்களை யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் நம் வாழ்க்கையில் கஷ்டம் மேலும் மேலும் அதிகரிக்கும். தர்மம் தலை காக்கும் என்று சொல்வாங்க. பிறருக்கு தானம் கொடுப்பதால் நம்முடைய பாவங்கள் விலகி வாழ்க்கைக்கான அர்த்தம் கிடைக்கும். தானம் கொடுப்பது ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாக செய்ய வேண்டிய ஒரு நல்ல விஷயம். அப்படி நாம் தானம் கொடுப்பதற்கு முன் எந்தெந்த பொருட்களை எல்லாம் தானமாக கொடுக்கக்கூடாது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். சில பொருட்களை தானமாக கொடுப்பதால் அந்த தானத்தால் வரக்கூடிய நன்மைகளை விட கஷ்டம்தான் அதிகமாக இருக்குமாம். அந்த வகையில் எந்தெந்த பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் உடனுடனே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய கிழிந்த துணிகளை தானமாக கொடுக்கக்கூடாது. அதேபோல் உடைந்த பொருட்களை தானமாக கொடுப்பதும் மிக பெரும் தவறு. துடைப்பத்தை தானமாக வழங்குவது நம் வீட்டு செல்வத்தை அடுத்தவர்களுக்கு கொடுப்பதற்கு சமம். அதாவது நம்ம வீட்டு மகாலட்சுமி தேவியை கொடுப்பது போல். அதனால் வீட்டில் நிதி ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். கூர்மையான பொருட்களை கத்திரிக்கோல், கூர்மையான கத்தி, ஊசி போன்ற பொருட்களை ஒருவருக்கு தானமாக வழங்கினால் வீட்டில் துர்திருஷ்டம் துரத்தும். அடுத்து நம் வாழ்க்கையில் நல்ல தானம் என்று பார்க்கும்பொழுது அன்னதானம் செய்யலாம். பொதுவாக பேருந்து நிலையம், ரயில் நிலையங்களில் சிறுவர்கள், முதியோர்கள் பிச்சை எடுப்பதை நாம் பார்த்து இருப்போம். அந்த மாதிரி நபர்களுக்கு முடிந்தவரை காசு கொடுக்காமல் சாப்பாடு, பழங்கள், டீ, தண்ணீர் போன்ற உணவுப் பொருட்களை தானமாக கொடுப்பது நமக்கு புண்ணியத்தை கொடுத்து வந்து சேர்க்கும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஆனால் பழைய கெட்டுப்போன உணவுகளை தானமாக கொடுப்பது மிகவும் தவறான விஷயம். அது நம் வருமானத்திற்கு அதிகமான செலவை கொண்டு வந்து சேர்க்கும். பசியில் வாடும் ஒருவருக்கு வயிறார உணவளித்தால் அவர்கள் வாழ்த்தும் வாழ்த்து நம் சந்ததியையே வாழ வைக்கும். மேலும் உங்களிடம் உள்ள அன்பையும் பிறருக்கு தானம் கொடுங்கள். அன்பை செலுத்தும் போது அது பன்மடங்காக பெருகி நம்மிடம் திரும்பி வந்து சேரும். விலங்குகள் மற்றும் உயிரினங்கள் மற்றும் ஜீவராசிகள் மீது அன்பை செலுத்துங்கள்.